Hello friends, summer holiday start ஆக போகுது. அதனால நிறைய மெசேஜஸ் இன்பாக்ஸ்ல வந்துட்டு இருக்கு. பெங்களூர் ட்ரிப் பிளான் பண்றதுக்காகவே கேக்குறீங்கன்னு நினைக்கிறேன். வாட்டர் ப்ராப்ளம் பெங்களூர்ல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு சமயம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ இல்ல சொந்தக்காரங்களோ இங்க இருக்காங்க அப்படின்னா இந்த சம்மருக்கு பெங்களூருக்கு பிளான் பண்ணாம இருக்கிறது உங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. ஓவராலா எல்லா ஏரியாலையுமே தண்ணி ப்ராப்ளம் இருக்கு பெங்களூர்ல. இப்போ பெரிய அபார்ட்மெண்ட்ஸ்ல எல்லாம் தண்ணி சப்ளையே வந்து காலையில நாலு மணி நேரம், சாயங்காலம் நாலு மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து ரெஸ்ட்ரிக்டட் டைம்ல தான் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அபார்ட்மெண்ட் கதை இந்த மாதிரினா இண்டிவிஜுவல் ஹவுஸ்ல வாரத்துக்கே ஒரு தடவை தான் தண்ணி விடுறாங்க. அந்த தண்ணியை பத்திரமா பார்த்து பார்த்து புழங்க வேண்டியதா இருக்கு. ஏப்ரல் தேர்ட் வீக்குக்கு அப்புறம் மழை வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. மழை வந்தா மட்டும்தான் தப்பிக்க முடியும். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் டஃபா தான் போக போகுது சுச்சுவேஷன். இந்த வீடியோ பாக்குற ஒவ்வொருத்தரும் நீங்க எந்த ஊர், உங்க ஊர்ல தண்ணியோட நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஒரு சமயம் உங்க ஊர் சைட்ல ஏதாவது ட்ரிப் பிளான் பண்றாங்க அப்படின்னா அந்த மெசேஜ் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இயற்கை கொடுத்த வரத்தை பொறுப்பா கையாள மக்கள் கத்துக்கிட்டு இருக்காங்க இப்போ.